தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் சுருளி ஆற்றின் மேற்கு கரையில் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயில் அமைந்துள்ளது. தல வரலாறு. இப்பகுதியின் மன்னன் தினகரன் என்பவருக்கு குழந்தை வரம் கிடைக்காததால ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தார். இறைவன்ட்ட மனமுருகி வேண்டிட்டு இருந்தப்போ ஒரு அசரீரி கேட்டுச்சு. அது, ஒரு பிராமண சிறுவன் உன் வீட்டிற்கு வருவான், அவனை வளர்த்து வா, உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. அதே மாதிரி ஒரு பிராமண சிறுவன் வந்தான். அந்த மன்னனும் அந்த சிறுவனுக்கு சந்திரவதனன் அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துட்டு வந்தார். அப்புறமா அரசிக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு சதாகன்னு பேர் வச்சாங்க. ரெண்டு பேரும் வளர்ந்து பெரியவங்களாயிட்டாங்க. சந்திரவதனன் ரொம்ப புத்திசாலியாக இருந்தான். அவனோட அறிவுத்திறனுக்கு அவனை மன்னராக்குறது தான் சரின்னு நினச்சி வளர்ப்பு மகனாக இருந்தாலும் அவனுக்கே முடிசூட்டினாரு அரசர். இந்த நிலையில மன்னன் தினகரனுக்கு சனி தோஷம் பிடிச்சது. அதனால பல சோதனைகளுக்கு ஆளாகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். இதை பார்த்து மனசு வேதனைப்பட்ட சந்திரவதனன் சுரபி நதிக்கரையில இரும்பால சனீஸ்வரனுக்கு சிலை எடுத்து அவனோட தந்தைக்கு வரும் துன்பத்தை நீக்க வேண்டி வழிபட ஆரம்பிச்சான். இவனோட வழிபாட்டுல மனமிறங்கி சனீஸ்வர பகவான் அவன் முன் தோன்றி, முற்பிறவியில் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப இந்த பிறவியில் சனிதோஷம் பிடிக்கிறது. 7.5 நாழிகை, 7.5 நாட்கள், 7.5 மாதங்கள், 7.5 ஆண்டுகள் என்று சனிதோஷத்தால் பல துன்பங்கள் வருகின்றன. அந்த நேரத்திலும் தங்கள் கடமைகளுடன் நன்மைகள் செய்து வருபவர்களுக்கு அவர்களது நற்செயல்களுக்கு ஏற்ப இறுதியில் நன்மையும் அளிக்கப்படும் என்று கூறினார். அதற்கு சந்திரவதனன் தன் தந்தைக்கு வரும் துன்பங்களை தனக்கு கொடுத்து அவரோட துன்பத்தை குறைக்க வேண்டினான். அதனால சனீஸ்வர பகவான் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவன் தந்தைக்கு பதிலாக அவனுக்கு 7.5 நாழிகை காலம் பல துன்பங்களை கொடுத்தாரு. அதை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்ட சந்திரவதனன் முன்னாடி சனீஸ்வரன் தோன்றி, இந்த 7.5 நாழிகை காலம் சனிதோஷம் உன் முற்பிறவியின் வினைகளுக்கேற்ப உனக்கு வந்தது. குறைகளை உணர்ந்து இவ்விடம் வந்து என்னை வணங்கும் எவருக்கும் சனிதோஷத்தால் வரும் துன்பங்களை குறைத்து முடிவில் நன்மைகளை அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்புறம் அந்த இடத்துல சுயம்புவா தோன்றினார். இந்த நிகழ்வு பிறருக்கு வழிகாட்டுதலா இருக்கணும்னு நினைச்ச சந்திரவதனன் அந்த செண்பகநல்லூர்ல சின்ன கோயில் அமைச்சு குச்சி புல்லால கூரை வெய்து வழிபாட்டு தலமாக்குனாரு. அதுக்கு பிறகு செண்பகநல்லூர் குச்சனூர்னு ஆயிடுச்சு. தினகரன் மான்மியம் என்ற பெயர்ல வெளியான பழமையான நூல்ல இந்த தலத்திற்கான வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயில்ல சனிக்கிழமைகள்ல சிறப்பு வழிபாடு நடந்தாலும் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வர சனிப்பெயர்ச்சி சமயத்துல திருவிழா சிறப்பாக நடக்குது. தமிழகம் மற்றும் மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து தங்கள் குறைகளை தீர்க்க வேண்டிட்டு போறாங்க. இங்க வர பக்தர்கள் எள் விளக்கு போட்டு வணங்குறது மட்டும் இல்லாம காகங்களுக்கு அன்னமிட்டு வழிபடுறாங்க. சனிதோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டா அவங்களுக்கு வரும் சோதனைகள் நீங்கி துன்பங்களிலிருந்து விடுபட்டு வளமா வாழலாம். மேலும் புதிய தொழில் வளர்ச்சி அடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினர் நலமோடு வாழவும் இவரோட துணை வேணும்னு பலாயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து வழிபட்டுட்டு போறாங்க.
இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.